ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் 15ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் தொடர்கிறது. ஆன்மீக குருவின் உத்தரவுப்படி செயல்படுவதே பக்தி தொண்டில் முன்னேறுவதற்கான மிகச்சிறந்த வழிமுறையாகும். ஏனெனில் அவருடைய வழிகாட்டலினால் மட்டுமே தன் புலன்களை ஒருவனால் வெற்றி கொள்ள முடியும். ஒருவன் பூரண கிருஷ்ண உணர்வினனாக மாறினால் ஒழிய அவன் இழிவடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வேத கிரியைகளையும் மற்ற பலநோக்கு கர்மங்களையும் செய்வதில் ஒவ்வொரு நொடியிலும் பல அபாயங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. பலநோக்கு கர்மங்கள் 12 பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. தர்ம வழி என்று அழைக்கப்படும் பலநோக்கு கர்மங்களை செய்யும் காரணத்தால் ஒருவன் பிறவி சக்கரத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டி உள்ளது. ஆனால் அர்ச்சனா மார்க்கமாக பகவத்கீதையில் விவரிக்கப்பட்டுள்ள மோட்ச வழியை அல்லது முக்தி மார்க்கத்தை ஒருவன் மேற்கொள்ளும் பொழுது அவனால் பிறவி சக்கரத்திலிருந்து விடுபட முடியும். வேதங்கள் இவ்விரு மார்க்கங்களையும் பித்ருயானம் என்றும் தேவயானம் என்றும் விவரிக்கின்றன. இவ்விரு முறைகளையும் பின்பற்றுபவர்கள் ஜட உடலில் இருக்கும் பொழுது கூட குழப்பம் அடைவதே இல்லை. படிப்படியாக புலன்களை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும் அத்வைத தத்துவவாதி வெவ்வேறு ஆசிரமங்களின் நோக்கம் முக்தியே என்பதை புரிந்து கொள்கிறான். ஒருவன் சாஸ்திரங்களுக்கேற்ப செயல்படவும் வாழவும் வேண்டும். வேத கிரியைகளை செய்பவன் ஒரு கிரகஸ்தனாக இருந்தாலும் அவன் ஒரு பக்தனாக மாறுவானாயின் அவனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தனிப்பெரும் கருணையை பெற முடியும். பரமபதம் அடைவதே, பகவானுடைய ஆன்மீக லோகத்தை அடைவதே ஒரு பக்தனின் நோக்கமாகும். இத்தகைய ஒரு பக்தன் வேத கிரியைகளை செய்யாத போதிலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் விருப்பத்தால் ஆன்மீக உணர்வில் முன்னேற்றம் அடைகிறான்.
பக்தர்களின் கருணையால் ஆன்மீக உணர்வில் உண்மையாகவே ஒருவன் வெற்றியடையக்கூடும், அல்லது பக்தர்களை அவமதிப்பதன் மூலம் ஆன்மீக உணர்விலிருந்து வீழ்ச்சியடையவும் கூடும். இது தொடர்பாக நாரத முனிவர் கந்தர்வ ராஜ்யத்திலிருந்து தான் வீழ்ச்சியடைந்தது, இங்கே ஒரு சூத்திர குடும்பத்தில் பிறந்தது, அதன் பிறகு சிறந்த பிராமணர்களுக்கு சேவை செய்ததால் பிரம்மதேவரின் புத்திரராகி தன்னுடைய உன்னதமான நிலையில் வைக்கப்பட்டது ஆகிய தன்னுடைய சுய வரலாறை விவரித்து கூறினார். இதையெல்லாம் விவரித்த பின் பாண்டவர்களால் பகவானிடமிருந்து பெறப்பட்ட கருணையை புகழ்ந்தார். நாரத முனிவரிடமிருந்து கேட்ட யுதிஷ்டிர மகாராஜன் ஸ்ரீ கிருஷ்ணரின் அன்பு பரவசத்தில் மூழ்கினார். அதன் பிறகு நாரத முனிவர் தன் சொந்த இருப்பிடத்திற்கு திரும்பிச் சென்றார். இவ்வாறாக தக்ஷ புதல்விகளின் பல்வேறு வம்சத்தினரை பற்றி விவரித்த சுகதேவ கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதத்தின் இந்த ஏழாம் காண்டத்தை இத்துடன் முடித்துக்கொள்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் 15ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.